பஞ்சாபில் ஒரு பெரிய பயங்கரவாத சதி முறியடிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டு நாட்களின் திரும்புதலா அல்லது நமது காவல்துறையின் புதிய வலிமையின் அறிகுறியா? நவம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமையன்று லூதியானா கமிஷனர் காவல்துறை ஒரு அபாயகரமான கிரெனேட் தாக்குதல் கும்பலை வெற்றிகரமாக சிதைத்து பத்து பயங்கரவாதிகளை கைது செய்தது. Pakistan இன் ISI யினால் ஆதரிக்கப்படுவதாக கூறப்படும் இந்த கும்பல் லூதியானாவின் மக்கள் நெரிசல் மிகுந்த பகுதியில் பரவலான பீதியையும் அமைதியின்மையையும் உருவாக்க ஒரு கிரெனேடை வெடிக்கச் செய்ய திட்டமிட்டிருந்தது. இந்த பெரிய வெற்றி ஒரு சோகத்தை தடுத்துள்ளது மற்றும் ஒரு சிக்கலான சர்வதேச பயங்கரவாத வலையமைப்பை அம்பலப்படுத்தியுள்ளது. இது இந்த செய்தி அறிக்கையின் ஒரு நிமிட சுருக்கமாகும். விரிவான அறிக்கைக்காக இந்த அறிக்கையை தொடர்ந்து பார்க்கவும். லூதியானாவில் ஒரு பெரிய சோகத்தை தடுத்த இந்த முழு நடவடிக்கையும் அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு வழக்கமான சோதனையுடன் தொடங்கியது.
ਤਾਂ ਪੰਜਾਬ 'ਚ ਵੱਡੀ ਗੱਲ ਕਰੀਏ, ਸਾਜ਼ਿਸ਼ ਨੂੰ ਨਾਕਾਮ ਕੀਤਾ ਗਿਆ ਹੈ।
ஜோதேவால் காவல் நிலையத்தின் பிசிஆர் குழுவினர் குல்தீப் சிங் மற்றும் சேகர் சிங் இருவரும் சந்தேகத்திற்கிடமாக செல்வதை கவனித்தனர்.
ਦਸ ਮੁਲਜ਼ਮ ਗ੍ਰਿਫਤਾਰ ਹੋਏ ਨੇ। ISI ਨਾਲ ਸੰਬੰਧਿਤ ਇਹ ਮੁਲਜ਼ਮ ਜੋ ਹੈ ਜਿਸ ਵਿੱਚ ਲਾਏ ਨੇ। ਤਾਂ ਗ੍ਰੇਨੇਡ ਮੋਡਿਊਲ ਦਾ ਹਿੱਸਾ ਸਨ ਸਾਰੇ ਵਿਦੇਸ਼ ਬੈਠੇ ਅੱਤਵਾਦੀਆਂ ਦੇ ਨਾਲ ਇਹਨਾਂ ਮੁਲਜ਼ਮਾਂ ਦੇ ਲਿੰਕ ਸਨ।
சேகர் தப்பிச் செல்ல முடிந்ததால் குல்தீப் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து ஒரு சீன தயாரிப்பு எண்பத்தாறு பி கை கிரனேட் ஒன்று, ஒரு கருப்பு கிட் மற்றும் கையுறைகள் மீட்கப்பட்டன.
ਗ੍ਰੇਨੇਡ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਅੱਗੇ ਡਿਲੀਵਰ ਕਰਨ ਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿੰਮਾ ਮਿਲਿਆ ਸੀ।
இந்த கைது தான் மிகப்பெரிய சதியை வெளிக்கொணர காவல்துறைக்கு கிடைத்த முதல் துப்பு. லூதியானா காவல்துறை ஆணையர் Swapan Sharma டிசிபி புலனாய்வு மேற்பார்வையின் கீழ் அமைக்கப்பட்ட சிறப்பு படைகளின் விசாரணை விரைவில் ஒரு பரந்த வலையமைப்பை அம்பலப்படுத்தியதாக கூறினார். விரைவில் ஸ்ரீ முக்தர் சாஹிப்பை சேர்ந்த சேகர் சிங் மற்றும் மற்றொரு முக்கிய குற்றவாளி அஜய் சிங் ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். அதன் பிறகு விசாரணையில் அதிர்ச்சிகரமான திருப்பம் ஏற்பட்டது. இந்த சதி திட்டத்தை Malaysia விலிருந்து மூன்று கையாளர்கள் வெளிநாட்டில் வழிநடத்தியது தெரிய வந்தது. அஜய் மலேசியா, ஜஸ்பேஃபில் மற்றும் பவன்தீப் போதைப் பொருள் கடத்தில் முன்வரலாற்றுள்ள இந்த கையாளர்கள் Pakistan ஐ தலைமையாக கொண்ட ISI கையாளர்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டிருந்தனர். ஆனால் அவர்கள் பஞ்சாபில் எப்படி செயல்பட்டனர்? விசாரணையில் அவர்கள் தங்களின் பழைய போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பை தான் பயன்படுத்தியது தெரிய வந்தது. இதில் தற்போது பல்வேறு சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளவர்களும் அடங்கினர். இந்த சதியில் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் கூரியர்களாக செயல்பட்டிருந்த ஏழு பேரை காவல்துறை வெவ்வேறு சிறைகளிலிருந்து புரொடக்ஷன் வாரண்ட் மூலம் அழைத்து வந்தது. இவர்களில் முக்தர் சிறையிலிருந்து அமரிக் சிங் மற்றும் பர்மிந்தர் என்கிற ஷெரி, கங்கா நகர் சிறையிலிருந்து விஜய் மற்றும் கரண்வீர் சிங் மற்றும் ஃபரீட்கோட் சிறையிலிருந்து சுக்ஜென் சிங் என்கிற சுக்ரா மற்றும் சுக்விந்தர் சிங் ஆகியோர் அடங்கினர். மற்றொரு கூட்டாளி சஜின் குமாரும் பிடிக்கப்பட்டார். அதிர்ச்சிகரமாக போதைப் பொருள் வழக்கில் கங்கா நகர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கைது செய்யப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் விஜய் Malaysia வை சேர்ந்த சூத்திரதாரி அஜயின் சகோதரர் ஆவார். இந்த சூழலில் அவர் பல்வேறு மண்களில் உள்ள முக்கியமான பந்தாப்காரிக்கு வரை தோற்புகளை கைது நிறுத்தப்பட்டனன்றது. பஞ்சாப் DGP Gaurav Yadav எக்ஸ் முனதான ட்விட்டர் பக்கத்தில் இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். மக்கள் தொகை நெரிசல் மிகுந்த பகுதியில் கிரனேட் தாக்குதல் நடத்தும் இந்த தாக்குதல்கள் குண்டிகள் இனிவியோ பாம்பிங் மிஜினர்லி நீடு பார்க்க கூட்டாளிகள் உசேசக்னாடில்னா என்ன Malaysia மித்திரண்டு.